அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் இன்றைய குறள் பேசும் குரல். இந்த வாரத்தின் 109வது வாரம். நிகழ்வின் நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களை வணங்கி நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னையிலிருந்து. அதிகாரம் 55, செங்கோன்மை. குறள் எண் 541. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. பொருள்: குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதி ஆகும். குறள் எண் 542. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. பொருள்: உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. குறள் எண் 543. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். பொருள்: ஓர் அரசின் செங்கோன்மைதான் அறவோர் நூல்களுக்கும் அறவழிச் செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். குறள் எண் 544. குடிதழீ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீ நிற்கும் உலகு. பொருள்: குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அரிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குறள் எண் 545. இயல்புளிக் கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. பொருள்: நீதி வழுவாமல் ஓர் அரசு நாட்டில் இருக்குமேயானால் அஃது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும். ஐயன் திருவள்ளுவரின் வாக்கு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி அம்மா.